நீட்டுல ஸ்கேமு நீட்டுல ஸ்கேமுன்றாங்க. தெரியாம தான் கேட்கிற, நாட்டுல வேற எந்த எக்ஸாம்லயுமே ஸ்கேம் இல்லையா? நடக்கிற அத்தனை எக்ஸாமுமே ஸ்கேம் தான்ப்பா. பட் ஆனா அதையெல்லாம் நம்ம எதுவும் பெருசா கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா அதெல்லாம் நமக்கு பழகி போச்சு. ரொம்ப ஓப்பனா ஜாலியா நம்ம எல்லாம் பேசிப்போம். காசு கொடுக்காம எவன்டா இங்க எல்லாம் வேலை கொடுக்குறா? இந்த லஞ்சம் வாங்குறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறை இருக்குல்ல, லஞ்சத்தை கண்டுபிடிச்சு லஞ்சம் வாங்கினவங்களை தண்டிக்கிற ஒரு துறை. அந்த துறையிலையும் கூட லஞ்சம் கரை புரண்டு ஓடுறதா உள்ள என்ட்ரிக்கு போறதுக்கே, அதுல போயிட்டு ஒர்க் பண்றதுக்கு லஞ்சம்லாம் வாங்குறதா வந்து நிறைய பேர்லாம் வந்து பாவம் நெஞ்சில அடிச்சுக்கிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ இந்த எக்ஸாம் எதுக்காக ஏன் இவ்வளவு பரபரப்பா இருக்கு? இப்போ ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எடுத்துக்கலாம், ஏன் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லயே சில இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் இருக்கிறதா சொல்றாங்க. பட் ஆனா இந்த எக்ஸாம் ஏன் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறாங்க நீட் எக்ஸாம்? அது ஒரு காரணம் கிடையாது. இதெல்லாம் நாங்க ஒழிப்போம், அதாவது வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு நாங்க இந்த ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம், உண்மையான திறமையான ஆளுகளுக்கு நாங்க ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள வந்து மேலே ஏற்றுவோம். அதாவது பணம் காசு இதுல பெருசா ரொம்ப பிளே பண்ணாது, ரோல் பண்ணாது அப்படின்னு சொல்லி தான் இந்த எக்ஸாமை கொண்டாந்து நமக்கு மண்டேல தூக்கி வச்சாங்க. ஆனா இப்ப அந்த எக்ஸாம் நம்ம ஊர்ல எல்லாம் அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ஏன் தான் இப்படி இருக்காங்கன்னு தெரியல. இதுல கொஞ்சம் வடக்கைங்க மாதிரி இருந்தாங்கன்னா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்காங்க. இவங்க எப்பயும் நடத்துற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே நடத்துறாங்க. ஆனா அங்கிட்டு போய் பாருங்களேன், பேப்பர் கொஸ்டின் பேப்பர் இருக்குல்ல, அந்த கொஸ்டின் பேப்பரை லீக் பண்றதுக்கு பத்துல ஒரு முப்பது லட்சத்துல இருந்து ஐம்பது லட்சம் வாங்குறாங்க. எக்ஸாம் ஹாலில் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு பதினஞ்சுல இருந்து இருபது லட்சம் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்றது எக்ஸாம் ஹாலில். இன்னும் ஆள் மாறாட்டம் நிறைய இருக்கு. கோச்சிங் சென்டர்லேயே கூப்பிட்டு வச்சு முக்கியமான இதெல்லாம் சொல்லி அங்கெல்லாம் அதுல என்னென்ன டெக்னாலஜி எல்லாம் டெவலப் பண்ண முடியுமோ அதெல்லாம் எல்லாமே அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு வருஷமாவும் அது நடந்துட்டு தான் இருந்திருக்கு. ஆனா இப்ப ஏன் இவ்வளவு வீரியமா இருந்திருக்கு? அது இது நாள் வரைக்கும் வெளியில இருந்து எல்லா வேலையும் பார்த்தாங்க. அது அவங்களால என்னென்ன தில்லுமுள்ளு பண்ண முடியுமோ, அவங்களால என்னென்ன முள்ளமாரித்தனம் பண்ண முடியுமோ, எவ்வளவு தூரம் அதுல வந்து கலாட்டா பண்ண முடியுமோ அதெல்லாம் க பண்ணி ஆளுகளை இது வரைக்கும் எத்தனை பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. இந்த மாதிரி எல்லாம் நம்ம இப்ப எழுதுறவங்களை போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம், எத்தனை பேர் உள்ளுக்குள்ள எம்பி வருங்கால எம்பிபிஎஸ்ல எப்படி இருக்கிறாங்கன்றது தெரியல. இப்போ ஏன் இவ்வளவு தூரம் இருக்குன்னா, அந்த என்டிஏ, அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இருக்குல்ல, அந்த என்டிஏ அவங்களே உள்ளுக்குள்ள சில குளறுபடிகளை பண்ணியிருக்காங்க. இந்த கிரேஸ் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துருக்காங்க. கிரேஸ் மார்க்ஸ் டைம் டிலே ஆயிடுச்சு, அதனால கிரேஸ் மார்க் கொடுக்குறோம். கொஸ்டின் தப்பாயிடுச்சு, அதனால கிரேஸ் மார்க் கொடுக்குறோம்.
எவ்வளவு பேரை லேட்டா வந்தேன்னு சொல்லி உள்ளேயே எக்ஸாம் எழுதவே விடாம வெளியில விரட்டி அடிச்சிருக்காங்க. நம்ம ஊர்ல நடந்திருக்கு. நம்ம ஊர்ல அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அப்புறம் எதுக்கு டைம் டிலேக்கு கிரேஸ் மார்க்கு? ரொம்ப எல்லாம் அவங்க டிலே. அதுக்காக எக்ஸாம் பத்து மணி எக்ஸாம்னா பதினொரு மணிக்கெல்லாம் அவங்க இல்லை, பத்து மணி எக்ஸாமுக்கு பத்து அஞ்சுக்கு உள்ள வந்திருப்பாங்க. அதெல்லாம் முடியாது, நாங்க நீ ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டுன்ற மாதிரி போயிடுச்சு, கிளம்பிடுச்சு, இனிமே நீ பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பல இடங்கள்ல வந்து வெட்டுச்சு. இது வரைக்கும் நம்ம நம்ம தமிழ்நாட்டுல இருந்து, அதுக்கப்புறம் ஆந்திரால இருந்து, அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால்ல இருந்து நம்ம பங்காளி எல்லாரும், அதான் இந்த ஒரே மாதிரி சிந்தனை இருப்பாங்க இல்ல, அவங்க எல்லாருமா சேர்ந்து எனக்கு இது வேணாம்னாங்க. இப்போ எல்லா ஸ்டேட்லயுமே எங்களுக்கு இது மேல டவுட் இருக்கு. நம்ம இத்தனை ஏழு வருஷமா கத்திக்கிட்டு இருந்ததை இப்பதான் அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அவங்களுக்குள்ளேயும் சில வருத்தங்கள்லாம் இருந்திருக்கு இல்லையா? அது எப்படி அறுபத்தொன்பது பேரு முன்னால ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா சந்தோஷப்படுவாங்க, இப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து சந்தேகப்படுறாங்க. அறுபத்தொன்பது பேர், அதுவும் seven twenty seven nineteen seven அந்த இடத்துல ஸ்லிப் ஆயிட்டாங்க. எவன் வேணாலும் தப்பு பண்ணலாம், ஆனா எந்த தப்பு நடக்கக்கூடாதுன்னு நினைச்சு ஒரு விஷயத்த பண்றான் பார்த்தீங்களா, அவன் தப்பு பண்ணலாமா? இப்ப அந்த இடத்துல தான் மாட்டிக்கிட்டாங்க. இது பக்கா ஸ்கேம். ஏன் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு முப்பது லட்சம் பேர் டாக்டருக்கு எழுதுறாங்க எழுதுறாங்க ஒரு மூணு கோடி பேர் டாக்டருக்கு படிக்கிறாங்க எழுதணும்ட்டு. அவங்களால எழுத முடியறது கிடையாது. முப்பது லட்சம் பேர் டாக்டருக்கு எழுதுறாங்க. அந்த முப்பது லட்சம் பேர்ல திறமையான ஆளை சூஸ் பண்றது அப்படின்றது எவ்வளவு ஃபில்டர் பண்ண வேண்டியது இருக்கும், எவ்வளவு தூரம் அதுக்காக கடுமையா ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கு. அவங்க ஒரு ஒரு வருஷத்தை உட்கார்ந்து படிப்பாங்க. அதுதான் இருக்கிறதுல பெரிய கொடுமை. உட்கார்ந்து ராப்பகலா படிச்சு அவங்க மட்டும் இல்லை, அவன் மொத்த ஃபேமிலியே நம்பிட்டு இருக்கு. இவன் எப்படி இவன் படிக்கிறத பார்த்தா டாக்டர் ஆகிடுவான் போல, நம்ம இப்ப இருந்து இவரை டாக்டர்னு கூப்பிட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு படிப்பாங்க. பட் அவங்களோட ஒரே பிரச்சனை என்னன்னா, இதை முழுக்க முழுக்க கான்ஃபிடண்டா நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு பண்ணிட்டு அது இல்லை அப்படின்னு ஆகுறப்போ அவங்களுக்கு அந்த செகண்ட் ஆப்ஷன் தேர்ட் ஆப்ஷன் அப்படின்றத நம்ம வைக்கிறது கிடையாது. அவங்க மனசுக்குள்ள நம்ம அதை புகுத்துறதே கிடையாது. நம்ம நம்ம பண்ற தப்பும் அதான். அவனா ரொம்ப ஹோப் கொடுத்து அவனே ஆல்ரெடி வந்து பயங்கர இதுல இருப்பான். அவனுக்கு மேல மேல அந்த இது சாணம் தீட்டுறது ரொம்ப கூர்மையா இருக்கும். அவனை கூர்மையாக்கி ஆக்கி கடைசியில் அவன் ஒண்ணுமே இல்லை அப்படின்றப்ப முழுசா முடிஞ்சு. அதனால இதுல ஏன் இப்போ அந்த அளவுக்கு அதுக்காக எழுதுற எல்லாருமே பாஸ் பண்ண வைக்க முடியாது சார். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். எழுதுற எல்லாருமே பாஸ் ஆயிட்டா அப்புறம் எழுது அந்த எக்ஸாமுக்கு என்னதான் மரியாதை இருக்கு. அதுலயும் சில அடிகள் விழு, பட் ஆனா அந்த அடிகள் நேர்மையா விழுகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இப்ப இருக்கிறவங்க நியாயமா எல்லாரையும் அந்த கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருன்னு நினைக்கிறேன், அவங்கள கூப்பிட்டு வச்சு மறுபடியும் ரீ எக்ஸாம் எழுத சொல்லுங்க அப்படின்றாங்க. எதுக்கு ரீ எக்ஸாம் எழுதணும்? ரீ எக்ஸாம்னா எல்லாரையும் கூப்பிடு, எல்லாரையும் கூப்பிடு. இன்னும் எத்தனை பேர் இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்காங்க இல்ல, அந்த என்டிஏ இருக்காங்க பத்தியா, அவங்கள கூப்பிட்டு ஏதாவது தண்டிங்க. எப்படி இவ்வளவு பெரிய நீ வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எக்ஸாமை கண்டக்ட் பண்ற, ஓ மொத்த வேலையே அதான். ஓ மொத்த வேலையை எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதுதான். என்னென்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நீ வைக்கிறியோ அதை அத்தனை என்ட்ரன்ஸ் எக்ஸாமையும் நீ ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதான் உன் வேலை. அந்த வேலையை கூட உங்களுக்கு அவுட் ஆஃப் சிலபஸ் ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க சார்.
ஆனா எது அவுட் ஆஃப் சிலபஸ், எது ஒரிஜினல் சிலபஸ், இவங்க எந்த சிலபஸ்ல இருந்து இது வரைக்கும் எடுக்கிறாங்க? ஏய், எங்களை மாதிரி ஸ்டேட் போர்டில் படிக்கிற அத்தனை பேருக்குமே அது அவுட் ஆஃப் சிலபஸ் தான்டா. அப்ப அதுக்கு வந்து கிரேஸ் மார்க் கொடுப்பி அவுட் ஆஃப் சிலபஸுக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அவங்கள கூப்பிட்டு வச்சு தண்டிக்கணும். முதல்ல இந்த பிரச்சனை அவங்கள களைச்சி விட்டுறலாம். அவங்கள களைச்சி விட்டீங்கன்னா மொத்த பிரச்சனையும் முடிவுக்கு வந்துடும். இதுக்கு உட்காந்து இவ்வளவு பேர் உட்காந்து கத்திக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. தேவையில்லாம அவங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் மேற்கொண்டு மேற்கொண்டு பிரச்சனைகளை வளர்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஆனா எப்பயுமே அவங்கள தண்டிக்க மாட்டாங்கன்னு வைங்களேன். அவங்கள எப்படிப்பா தண்டிக்க முடியும்? அவங்கள தண்டிக்கிற அதிகாரம் இந்தியாவுல யாருக்காவது இருக்கா? கண்டி கேள்வி கேட்கிற அதிகாரமே இல்லைன்ட்டாங்கப்பா. அவரை எப்படி தண்டிக்கிறது? நம்ம எப்படியா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியதுதான்.